மருந்து ஈடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தங்களோட உடல்நிலையை குறைக்கிறதுக்கு, உடல் நல்லா இருக்கக்கூடாது, அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பர்பஸ்லேயே அவங்களுக்கு உணவுல அல்லது இனிப்பில் இல்லை அசைவ உணவுகளில் பார்த்திங்கன்னா சில வகையான டாக்ஸின் மருந்துகள், நஞ்சுத்தன்மை, இது வந்து ஹெவி டாக்ஸினாக கிடையாது, ஒரு மைல்டு டாக்ஸின் ஆனால் உணவுகளை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை சாப்பிடும்போது என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பசி இல்லாமல் போகும். அதனால் மன ரீதியாக பாதிக்கப்படுவாங்க. உடலில் பல்வேறு பிரச்சனைகள், வயிற்று வலி வரும், உடல் எடை குறைதல் வரும், சரியாக தூங்க மாட்டாங்க, ஒரு மன நிம்மதி இருக்காது, பல் குழப்பமான ஒரு சூழ்நிலை இதெல்லாம் உண்டாகும். உடலில் இருக்கக்கூடிய இந்த ஸ்லோ பாய்சன் மாதிரி இருக்கக்கூடிய இந்த நச்சுத்தன்மையை நீக்கணும் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் அதுக்குமே மூலிகைகள் இருக்குது, மருந்துகள் இருக்குது. இதை முறிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வயிற்றில் குடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு நம்ம நார்மலாக பேதி மாத்திரை சாப்பிட்ருவோம். உடல் உறுப்பில் சில நச்சுத்தன்மைகள் இருக்குது, கல்லீரல் ஆகட்டும், மண்ணீரல் ஆகட்டும், கிட்னியில், அப்புறம் மூளை செல்களில், இந்த மாதிரி உடலில் எங்கெங்கே பாகங்களில் வந்து இந்த டாக்ஸிசிட்டி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை டீடாக்ஸ் பண்ணும், பிளட்டை டீடாக்ஸ் பண்ணும், போன் மேரோவை டீடாக்ஸ் பண்ணும் அப்படின்னா அதுக்கான மூலிகைகளுமே இருக்குது. முருவிலி அப்படிங்கிற மருந்தை நாங்கள் கொடுப்போம். முருவிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மருந்தீடுக்கான டாக்ஸின் அதை ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்பட்டிருக்கிற அவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீர்க்கக்கூடியது.